வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இரண்டு முக்கியமான ரயில்கள், புதிய ரயில்கள் மதுரைக்கு வர இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த தகவலை சொன்னது மதுரை எம்பி சு வெங்கடேசன் அவர்கள். இப்போது சமீபத்தில் ஒரு கூட்டம் அப்படிங்கிறது நடைபெற்றது. அது தெற்கு ரயில்வேவின் சார்பாக இருக்கக்கூடிய ஆறு கோட்டங்கள்லையும் என்னென்ன கோரிக்கைகள் இருக்கிறது அப்படிங்கிறது சம்பந்தமான கூட்டம். அந்த கூட்டத்தில் சு வெங்கடேசன் அவர்களும் கலந்து கொண்டார். அவர் சொன்ன விஷயம், நான் எழுப்பிய அந்த கேள்விகளுக்கு எழுத்துப்பூர்வமான அதிகாரப்பூர்வ பதில் கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்படி என்ன கேள்வி எழுப்பினாரு அப்படின்னா, மங்களூர்ல இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் ஒரு ரயில் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே மங்களூர்ல இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் ரயில் இயக்கப்படும் அப்படின்னு டைமிங்லாம் கூட கொடுத்துருந்தாங்க, ப்ரொபோசலும் அனுப்பிச்சிருந்தாங்க. அதற்கான ஒப்புதலும் கிடைத்த மாதிரி தான். ஆனால் அந்த ரயில் இன்று வரைக்கும் இயக்கப்படாமல் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆரம்பத்தில் பாம்பன் பால பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறதுனால அந்த ரயில்கள் இயக்கப்படவில்லை அப்படின்னு தகவல் இருந்தது. இப்போ எல்லா பணிகளும் முடிஞ்ச பிறகும் அந்த ரயிலானது இயக்கப்படாமல் தான் இருக்கிறது. மங்களூரில் இருந்து கிளம்பி வடக்கு கேரளாவை ஃபுல்லாக கவர் பண்ணி கோழிக்கோடு, சொர்ணூர், பாலக்காடு வழியாக பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி, மதுரை வழியாக ராமேஸ்வரம் செல்லும் வகையில் அந்த பயண திட்டம் அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த ரயில் எப்போது இயக்கப்படும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு ரயில்வேவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக தகவல் கிடைத்திருக்கிறது. கூடிய விரைவில் இந்த ஆண்டிலேயே அந்த ரயில் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னாரு. ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் பனிரெண்டு மாதங்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பனிரெண்டு மாதங்கள், அதாவது டிசம்பர் மாதம் வரைக்கும் இந்த ரயில் இழுத்தடிக்கப்படாமல் உடனடியாக அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கோரிக்கையும். அதற்கடுத்து அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, மதுரையில் இருந்து ராஜஸ்தானை இணைக்கக்கூடிய வகையில் இரண்டாவது சேவை அப்படிங்கிறது வேணும் அப்படின்னு. இப்போது ஒரு ஏசி ரயிலானது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மதுரையிலிருந்து பிகானர் வரைக்குமே அந்த ரயிலானது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இது போதாது, இன்னும் நிறைய பயணிகள் பயணிக்க பயணிக்க காத்திருக்கிறார்கள், பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மதுரையிலிருந்து ராஜஸ்தானுக்கு ஒரு ரயில் வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை இருந்தது. அந்த ரயில் கூட புதிய ரயிலாக வேண்டாம், ஏற்கனவே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய திருச்சியிலிருந்து ஜோத்பூர் வரைக்கும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஹம்சஃபர் ரயிலை மதுரை வரைக்கும் நீட்டிக்க வேண்டும், அல்லது திருச்சியிலிருந்து ஸ்ரீ கங்கா நகர் வரைக்கும் இயங்கக்கூடிய அந்த ஹம்சஃபர் ரயிலை மதுரை வரைக்கும் நீட்டிக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சேன். அதுக்கும் எழுத்துப்பூர்வமாக இதற்கான பரிந்துரை அப்படிங்கிறது ரயில்வேவுக்கு நிச்சயமாக அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எது எப்படியோ இந்த இரண்டு ரயில்களும் நிச்சயமாக வரும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது நிச்சயமாக மக்கள் பிரதிநிதி அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட உண்மையாகத்தான் இருக்கும். வரும், ஆனால் விரைவில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த விரைவில் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக இருக்கக்கூடாது. ஏன்னா காத்திருப்பு சில நேரங்களில் வருத்தத்தையும் தரும். நன்றி.